Welcome to my channel. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா Handmade Headband வந்து பார்க்க போகிறோம். ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன், ஹேண்ட்மேட் பேங்கிள் வந்து எப்படி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரெஸ்ஸில் இருக்கிற ரெசம்பிளன்ஸ் வச்சு அதே மாதிரியே headband வந்து எப்படி ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ரொம்ப சிம்பிள் தான். ஸோ இதை வந்து நம்ம ட்ரெஸ்ஸுக்கு ஏற்ற மாதிரி நம்ம க்ரியேட்டிவிட்டியை யூஸ் பண்ணி நம்மளுக்கு பிடிச்ச டிசைனில் அந்த headband வந்து நம்ம க்ரியேட் பண்ணிக்கலாம். ஸோ நான் எங்கள் பாப்பாக்குரிய ட்ரெஸ்ஸை வந்து எடுத்துக்கிட்டேன். அது எல்லோ கலர். அந்த எல்லோ கலரை பேஸ் பண்ணி நான் வந்து headband வந்து ரெடி பண்ண போகிறேன். ஆல்ரெடி அவங்க யூஸ் பண்ண கிளிப்பு இருந்தது, அதை தான் நான் பேஸாக வந்து எடுத்துக்கிட்டேன். நம்ம புதுசாகவும் வாங்கிக்கலாம், இல்லை ஆல்ரெடி இருக்கிறத நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ மெயின் கலர் வந்து எல்லோ கலருன்றதுனால அந்த சில்க் த்ரெட் வந்து எடுத்துருக்கிறேன். இது நான் 25 ஸ்டாண்ட்ஸ் வந்து எடுத்துருக்கிறேன். ஸோ அந்த ஸ்டாண்ட்ஸ் கவுண்ட் வந்து அதிகமாகும் பொழுது நம்மளுக்கு அந்த கேப் இல்லாமல் ஃபினிஷிங் வந்து நீட்டாக இருக்கும். அதுக்காக அந்த கிளிப்போட அளவை பொறுத்து நம்ம கவுண்டிங் வந்து மாற்றணும். இது சின்ன கிளிப்னால நம்ம வந்து கவுண்டிங் கம்மியாக எடுத்தால் கூட போதும். இதே இது கிளிப்பு வந்து அகலமாக கொஞ்சம் பெருசாக இருந்துச்சுன்னா அதுக்கேற்ற மாதிரி நான் கவுண்டிங் வந்து நம்ம கூட்டிக்கிறணும். ஸோ நம்ம முதல்ல ஆஸ் யூஷுவல் என்ன பண்ணணும்னா க்ளூ அப்ளை பண்ணிக்கோங்க ஃப்ரண்ட் அண்ட் பேக்கு. ஸோ அந்த நூலோட டிப்பை வந்து நல்லா பேஸ்ட் பண்ணி பிடிச்சிக்கோங்க ஒரு 2 நிமிஷம். அப்படி பண்ணும்பொழுது என்ன ஆகும்னா நல்லா ட்ரை ஆயிரும், நல்லா ஸ்டிக் ஆகிக்கிறோம், பிரிஞ்சு வராது. அதுக்கப்புறம் தான் நம்ம என்ன பண்ணணும்னா த்ரெட்டை வச்சு நம்ம சுற்ற ஆரம்பிக்கணும். ஸோ சில்க் த்ரெட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன பண்ணணும்னா அந்த த்ரெட்டை வந்து மொத்தமாக பிடிச்சி சுற்றக்கூடாது. எப்பயுமே சுற்றி வரும்போது ஒரு கையை வச்சு ஃப்ளாட்டாக ஈவனாக வச்சு நம்ம என்ன பண்ணணும்னா சுற்றணும். அப்போ தான் அதோட ஃபினிஷிங் வந்து நல்லாயிருக்கும். ஸோ இதை வந்து டபுள் கலரில் பண்ண போகிறேன். அதனால் எல்லோ கலரில் வந்து அந்த கிளிப்போட பாதி எண்டு வரைக்கும் ரெண்டு சைட்லேயும் நான் வந்து சுற்ற போகிறேன். ஸோ ஈவன் கவுண்டிங் அப்படி எடுத்துக்கலாம். மெஷர்மெண்ட்டு கரெக்டாக நம்ம மார்க் பண்ணி எடுத்துக்கிறணும். ஸோ எக்ஸஸ் நூலை நல்லா பேஸ்ட் பண்ணி கட் பண்ணிவிட்டு அது கொஞ்சம் ட்ரை பண்ணுறதுக்கு டைம் கொடுக்கணும். இப்போ நான் அந்த கிளிப்போட ஒரு சைடில் பாதி வரைக்குமே அந்த எல்லோ கலரை வந்து நான் சுற்றிருக்கிறேன். அதே மாதிரி அனதர் சைடு நம்ம என்ன பண்ணோம், சேம் க்ளூ அப்ளை பண்ணி அந்த டிப்பை பிடிச்சி ஒரு 2 நிமிஷம் நல்லா ட்ரை பண்ண விட்டுட்டு அதுக்கப்புறம் திரும்ப அந்த ஈவனாக நம்ம மெஷர்மெண்ட் வச்சு வந்து சுற்றிக்கலாம். இப்போ நடுவில் இருக்க கேப் வந்து ஃப்ரீயாக இருக்குது. ஸோ அதில் இன்னொரு கலர் நான் யூஸ் பண்ண போகிறேன். அந்த கலர் வந்து பிங்க் கலர். ஏன்னா ட்ரெஸ்ஸில் வந்து 2 கலர் இருந்தது, எல்லோ அண்டு பிங்க் ஃப்ளார் ஒன்று இருந்தது. அதனால் அந்த நான் பிங்க்கையும் நான் எடுத்துக்கிறேன். ஸோ சேம் கவுண்டிங்கில் அந்த பிங்க் கலரை ஸ்டாண்ட்ஸ் எடுத்து அதே மாதிரி க்ளூ அப்ளை பண்ணி ஈவனை நம்ம என்ன பண்ணிக்கணும்னா சுற்றிக்கிறணும். ஸோ இதே மாதிரி பேங்கிள்ஸ் வந்து எப்படி டிசைன் பண்ணலாம், ட்ரெஸ்ஸில் இருக்க டிசைன் மாதிரியே. அப்புறம் குஷி கிளிப்ஸ், சின்ன சின்ன கிளிப்ஸ் எப்படி டிசைன் பண்ணலான்னு என்னோடய சேனல் பேஜில் இருக்குது. ப்ளஸ் நான் எண்டு ஸ்க்ரீன்லேயும் கொடுக்குறேன், அதை போய் மறக்காமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். இப்போ நான் என்ன பண்ணிட்டேன்னா அந்த சென்டரில் ஃபுல்லாமே பிங்க் கலரை கொடுத்து நான் ஃபில் பண்ணிக்கிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த கிளிப்போட பேஸ் வந்து நம்மளுக்கு ப்ராப்பராக வந்து ரெடி ஆகிடுச்சு. ஸோ இதில் நம்ம அதுக்கப்புறம் நம்ம எப்படி டிசைனாலும் நம்ம பண்ணிக்கலாம். ட்ரெஸ்ஸில் இருக்கிற மாதிரியும் பண்ணிக்கலாம், இல்லை நம்மளுக்கு பிடிச்ச டிசைன்லேயும் நம்ம பண்ணிக்கலாம். நான் இந்த ட்ரெஸ்ஸில் அந்த ஃப்ளார் இருக்கிறதுனால அதில் மாதிரி நான் ரெடி பண்ண போகிறேன். அந்த பேஸ்க்கு வந்து ஒரு காட்டன் பேக் எடுத்துருக்கேன். பர்ச்சேஸ் பண்ணும்போது கொடுப்பாங்க இந்த பேக்கு.
அந்த பேக்கை தான் நான் எடுத்துக்கிட்டேன். ஸோ அதில் ஒரு பூ மாதிரி ரெடி பண்ண போகிறேன். ஸோ ரவுண்டாக வரைஞ்சி அதில் ஃபுல்லாக க்ளூ அப்ளை பண்ணிவிட்டு எல்லோ கலர் ஸ்டோன்ஸாக நான் அப்ளை பண்ண போகிறேன். ஒரு பூ மாதிரி அதோட அவுட்புட் வர்றதுக்காக உங்கள்கிட்ட என்ன இருக்குதோ அதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நான் அந்த இதழ் ஷேப்பில் இருக்கிற எல்லோ கலர் ஸ்டோனை வந்து சுற்றி ஃப்ளார் மாதிரி பேஸ்ட் பண்ணிக்கிட்டேன். உங்களுக்கு என்ன பேஸ் வந்து உங்களுக்கு ஈஸியாக கிடைக்குமோ அந்த சோர்ஸ் வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நான் அந்த காட்டன் பேக் வந்து யூஸ் பண்ணியிருக்கிறேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா சுற்றி அந்த இதழ் ஷேப் ஸ்டோனை வந்து பேஸ்ட் பண்ணிக்கிட்டேன். நடுவில் வந்து பிங்க் கலர் ஸ்டோன் வந்து ஒட்டிக்கிட்டேன். அதை சுற்றி இருக்கிற கேப்பில் வந்து டைமண்ட் ஸ்டோன் சொல்லி சொல்லுவாங்க. நல்ல ஸ்டோன் வந்து ஒயிட் கலரில் இருக்கும், நல்லா ஷைனிங்காக இருக்கும். அதை அந்த சுற்றி இருக்கிற கேப்பில் வந்து நான் ப்ராப்பராக அப்ளை பண்ணிக்கிட்டேன். ஸோ அதுக்கப்புறம் இந்த ஸ்டோன் வந்து நல்லா அந்த துணியில் பிடிச்சிக்கணுன்றதுக்காக மேலே ஒரு பாக்ஸ் வந்து வச்சுக்கிறேன் வெயிட்டுக்காக. அதுக்கப்புறம் ஒரு 5 மினிட்ஸ் கழிச்சு நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறம் அந்த ஸ்டோன்ஸ்க்கு இடையில எனக்கு கொஞ்சம் கேப் வந்து இருந்த மாதிரி ஃபீல் ஆச்சு. அதனால் இன்னும் ஒரு ஸ்டோன்ஸை வந்து அப்ளை பண்ணி டென்ஸாக காட்டுறதுக்காக நான் சுற்றி அந்த ரெண்டு ஸ்டோன்ஸுக்கும் இடையில ஒவ்வொரு ஸ்டோனாக வந்து அப்ளை பண்ண போகிறேன். ஸோ art and கிராஃப்டை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய க்ரியேட்டிவிட்டி தான், இப்படி தான் செய்யணும்னு கிடையாது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஸ்டோன்ஸ் வந்து அப்ளை பண்ணி அதே மாதிரி ட்ரை பண்ண விட்டேன் ஒரு 5 மினிட்ஸ். ட்ரை ஆனதுக்கப்புறம் சுற்றி இருக்கிற எக்ஸஸ் கிளாத்தை வந்து நல்லா ஷார்ப்பாக கட் பண்ணிடுங்க. ஏன்னா அந்த ஸ்டோனோட டிப்பு வந்து ஷார்ப்பாக இருக்குது, இதழ் ஷேப்பில் இருக்கிறதுனால அதே ஷேப்பில் நம்ம கட் பண்ணால் தான் அதோட ஃபினிஷிங் வந்து நல்லாயிருக்கும். இப்போ கட் பண்ணி காமிச்சிட்டேன். பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக பேஸ் வந்து ரெடி ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் ரெண்டு சைடும் லீஃபுக்காக நான் வந்து ஃபோம் ஷீட் வந்து எடுத்துக்கிட்டேன், க்ரீன் கலர் ஃபோம் ஷீட்டு. நீங்கள் அதே மாதிரி லீஃபுக்கு என்ன உங்களுக்கு சோர்ஸ் யூஸ் பண்ண முடியுமோ அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. அந்த ஃபோம் ஷீட்டோட டிப்பில் வந்து நான் வரைஞ்சிக்கிட்டேன். ஏன்னா அந்த லீஃபோட டிப் வந்து நல்லா ஷார்ப்பாக காட்டுன்றதுக்காக டிப்பில் வந்து இதழ் ஷேப்பில் வரைஞ்சி அதையும் நான் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். நம்ம ரெடி பண்ணி வச்சோம் இல்லையா அந்த பூ, அதோட ரெண்டு சைடில் அந்த இலை வைக்கிறதுக்காக நான் ரெண்டு இலை வந்து ரெடி பண்ணிக்கிட்டேன். ஸோ அதை பார்த்தீங்கன்னா நல்லா கிளிட்டரியாகவும் இருக்கும், நல்லா எஃபெக்டிவாக அதோட அவுட்புட் வந்து நல்லா எஃபெக்டிவாகவே இருந்தது. ஸோ இந்த ரெண்டு இலை வந்து ரெடி பண்ணியாச்சு. இப்போ என்ன பண்ண போகிறேன்னா அது சைடில் தான் நான் பேஸ்ட் பண்ண போகிறேன் மெயினாக. ஏன்னா நடுவில் வச்சா நல்லா இருக்காது, சைடில் வைக்கணுன்றக்காக நான் பிளான் பண்ணியிருக்கேன். இப்போ அந்த ரெண்டு லீஃப் இருக்கு இல்லையா, அதை தான் மெயினாக அந்த நம்ம எல்லோவும் பிங்க்கும் ஜாயின் பண்ண இடத்துல வந்து அந்த லீஃப் வந்து ஒட்டிக்கிட்டேன். அதுக்கப்புறம் அந்த மெயின் பேஸை மெஷர்மெண்ட் பண்ணி அந்த கேப்புக்கு அப்புறம் இருக்கிற இதில் இன்னொரு லீஃப் வந்து ஒட்டிக்கிட்டேன். அப்புறம் நம்ம பேஸ் என்ன பண்ணால் க்ளூ அப்ளை பண்ணி இந்த பேஸை வந்து நல்லா பேஸ்ட் பண்ணி வச்சுக்கணும். மார்க்கெட்டில் நிறைய டைப் ஆஃப் க்ளூஸ் வந்து இருக்குது, அதுக்கேற்ற மாதிரி நம்ம வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். க்ளூவோட குவாலிட்டியை பொறுத்தும் அதோட லைஃப் வந்து நம்மளுக்கு கொடுக்கும். ஸோ இப்போ நான் அந்த மெயினையும் ஒட்டிட்டேன், மெயின் பேஸையும் ஒட்டிட்டேன். இப்போ மறுபடியும் அதே காட்டன் கிளாத்தில் ஒரு ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணிக்கிட்டு என்ன பண்ண போகிறேன்னா ஒரு ஸ்ட்ராங் பேஸ் இன்னும் எக்ஸ்ட்ரா கொடுக்கறதுக்காக என்ன பண்ண போகிறேன்னா அந்த நம்ம ஆல்ரெடி க்ளூ பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அதோட பேக் சைடு மறுபடியும் க்ளூ பண்ணி கிளிப்பையும் அந்த பேஸையும் ஜாயின் பண்ணுற மாதிரி அந்த கிளாத்தை வந்து பேஸ்ட் பண்ணி நல்லா ட்ரை பண்ண விடும். ஏன்னா இது எக்ஸ்ட்ரா சேஃப்டி வந்து அந்த பேஸ்க்கு வந்து நம்மளுக்கு கொடுக்கும், கீழே விழுகாத அளவுக்கு. ஸோ அந்த இலைக்கு வந்து இன்னும் கொஞ்சம் டெக்கரேஷன் கொடுக்கறதுக்காக அந்த நரம்பு மாதிரி போகும் இல்லையா, அதுக்காக நான் சர்தோசி வந்து கொடுத்துக்கிறேன். அந்த சர்தோசி கொடுக்கும்போது இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எஃபெக்டிவான அவுட்புட் வந்து நம்மளுக்கு கொடுக்கும். அட் the same time இந்த சைடில் பிளாங்காக இருக்கிற சைடில் நான் வந்து ஸ்டோன், டைமண்ட் ஸ்டோன் வந்து அப்ளை பண்ணிக்கிற போகிறேன். ஸோ நம்மளுக்கு இருக்கிற சோர்ஸை வச்சு நம்ம எப்படி வேணாலும் நம்ம டிசைன் வந்து க்ரியேட் பண்ணிக்கலாம். நான் கொஞ்சம் சிம்பிளாக க்ரியேட் பண்ணேன், ஏன்னா ட்ரெஸ்ஸும் கொஞ்சம் சிம்பிளாக இருந்ததுனால இதில் கொஞ்சம் நான் சிம்பிளாகவே டிசைன் பண்ணேன். ஸோ ஸ்டோன்ஸ் யூஸ் பண்ணி கிளிப்போட ரெண்டு சைட்லேயுமே அந்த ஸ்டோன்ஸ் ஒட்டி நான் டிசைன் வந்து க்ரியேட் பண்ணிக்கிட்டேன். க்ளூ அப்ளை பண்ணுற எந்த விஷயத்துலையுமே நம்ம ஸ்டிக் பண்ணதுக்கப்புறம் ப்ராப்பரான டைம் வந்து அலோவ் பண்ணணும். அப்போ தான் அது நல்லா ட்ரை ஆகி நல்லா ஸ்டிக் ஆகும். ஸோ ஃபைனலி அந்த ஹெட் பேண்ட் வந்து ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோவில் நான் பேங்கிள்ஸும் காமிச்சிருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா அந்த ட்ரெஸ்ஸுக்கு மேட்சான பேங்கிள்ஸ் ப்ளஸ் ஹெட் பேண்ட் வந்து ரெடி பண்ணியிருக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த பேங்கிளோட வீடியோ நம்மளோட சேனல் பேஜில் இருக்குது, நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் கொடுக்குறேன். பிடிச்சவங்க போய் வந்து பாருங்கள். அவுட்புட் வந்து ரொம்ப நல்லாவே வந்துருந்துச்சு.